நம்மக்கிட்ட இருக்கிறது Thomson 115 litre desert air cooler. So இப்போது பார்த்தீங்க அப்படின்னா வெயில் சுட்டரிக்குது, எல்லா இடத்துலையும் ஏதாச்சும் ஒரு கூலிங் சொல்யூஷன், ஒரு ஃபேன், நல்ல ஃபேனு, ஒரு ஏர் கூலர் இல்லாட்டி ஒரு ஏசி எல்லாரும் வாங்கணும்னு அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்றாப்புல வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம இந்த ஏர் கூலரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து ஏர் கூலர் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் மனசில் இருக்குது. அதையும் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். ஏர் கூலர் வாங்குறதுக்கான அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ எல்லாத்தையும் வச்சு நீங்கள் உங்களுடைய தேவைக்கேற்றாப்புல நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். இது வந்து Thomson 115 litre desert air cooler. So இது வந்து 105 லிட்டர்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 10,000 ரூபா 10,500 ரூபா செக்மெண்ட்டில் இது லான்ச் பண்ணியிருக்காங்க, ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட்னுடைய பாக்ஸ் பேக்கேஜிங் இவ்வளோ பெருசாக ஒரு பாக்ஸ் பேக்கேஜிங்கில் வந்தாலும் ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது. மொத்த வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோவுக்கும் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ஒரு பெரிய வால்யூமில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஏர் கூலராக இருக்குது. ஸோ இதை எடுத்த உடனே இதை ஈஸியாக நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கெலாம் வெளியிலேருந்து யாருமே தேவை கிடையாது. இதை நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணி ஈஸியாக அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரு வீட்டில் 2 பேர் இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து நீங்களே செட்டப் பண்ணிடலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா வீல்ஸ் நீங்கள் ஃபிட் பண்ணணும். ஸோ வீல்ஸுக்கான பொறுத்திருக்கான ஸ்க்ரூ எல்லாமே பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவலும் இருக்குது. அவ்வளோதான், பாக்ஸுக்குள்ளே வேறு எதுவும் கிடையாது. அப்படி மல்லாக்க போட்டுட்டு ஸ்க்ரூவை வச்சு இந்த வீல்ஸ்லாம் நம்ம ஃபிட் பண்ணிடணும். ஸோ இந்த வீல்ஸ் எதுக்கு அப்படின்னா இது இவ்வளோ பெரிய வாட்டர் கூலராக இருக்கிறதுனால நீங்கள் எங்கே வேணால் ஈஸியாக நகர்த்திட்டு போகலாம். ஸோ இது தேவையா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். பட் நீங்கள் தண்ணியை ஊற்றுனதுக்கு அப்புறமா இதோடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். ஒரு இடத்துல இருந்து சும்மா அப்படி நகர்த்தி கூட வைக்க முடியாத அளவுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடும். அப்போ வந்து இந்த கொடுத்துருக்கக்கூடிய அந்த நல்ல குவாலிட்டியான ஒரு வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீல்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சரி, இப்போ வந்து இந்த ஏர் கூலருடைய டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ முழுக்க முழுக்க இது வந்து பிளாஸ்டிக் பாடி. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஃபேன் நீங்கள் பார்க்கலாம். மேலே வந்து மேனுவல் நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃப், ஹை, மீடியம், லோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பீடு வந்து ஒரு 3 செட்டிங்ல இருக்கு. ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப், பம்ப் அப்படின்னா வாட்டரை வந்து பம்ப் பண்றது. பம்ப் அண்ட் ஸ்விங் அப்படின்னு ஸ்விங் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் மட்டும் தான் ஸ்விங் இருக்கு. அப் அண்ட் டவுனுக்கான ஸ்விங் இதுல கிடையாது. வெறும் எனக்கு ஸ்விங் மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தண்ணி இல்லாம வெறும் ஸ்விங் மட்டும் போடணும், அது கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் 4வது செட்டிங்ல. ஸோ இது எல்லாமே மேனுவல் ஃபங்க்ஷன்ஸ். ஸோ இந்த மேனுவல் ஃபங்க்ஷன்ஸ் ஓகே யூஸ் பண்ணலாம். பட் இதை எலக்ட்ரானிக் ஃபங்க்ஷனாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரிமோட் கண்ட்ரோலிங் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். சைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெண்ட் கிடையாது. இது வந்து யூஸ்வலாக ஏர் கூலர்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 சைட்லையும் வெண்ட் இருக்கும். 3 சைட்லையும் வந்து தண்ணி நினைச்சு உள்ளுக்குள்ள ஏரை உள் வாங்கி வெளியில தள்ளுற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பின்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சைடில் மட்டும்தான் உங்களுக்கு வெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெண்ட்டுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கார்ட்போர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. கார்ட்போர்டு யூஸ் பண்ணுவாங்க, வெட்டிவேர் யூஸ் பண்ணுவாங்க சில கம்பெனி வைக்கல் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து இருக்கு. பட் இவங்க வந்து கார்ட்போர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே வந்து உங்களுக்கு 115 லிட்டருக்கான தண்ணி ஸ்டோரிங் கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ தண்ணி இந்த இடத்துல இது வழியாக நீங்கள் ஊற்றணும்.
தண்ணியை ஊற்றிட்டு அது அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அவுட்லெட் இருக்குது. ஸோ ஓவர்ஃப்ளோ, தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வெளியே ஈஸியாக வந்துடும். அதே நேரத்தில் தண்ணியை நீங்கள் ஈஸியாக நீங்கள் ட்ரைன் பண்ணி வெளியூருக்குலாம் போகிறோம் அப்படின்னா தண்ணியை ட்ரைன் பண்ணி விட்டுட்டு தான் போகணும். ஏன்னா அப்போ ட்ரைன் பண்ணுறதுக்கு கீழே ஒரு கேப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேவையான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ சவுண்ட் இல்லாத ஒரு மோட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா BLDC motor தான் கொடுத்துருக்காங்க. BLDC மோட்டர்ல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு ஹை RPM கிடைக்கும். 1400 RPM வரைக்கும் ஹை ஸ்பீடில் இயங்கக்கூடிய ஒரு ஃபேன் இது. ஆனால் நாய்ஸ்லெஸ் ஃபேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது நாய்ஸ்லெஸ் ஃபேன் அவங்க சொல்கிறாங்க. பட் என்னுடைய யூசேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நாய்ஸ் நல்லாவே இருக்குது. பட் அதுக்கான காரணம் மோட்டர் கிடையாதுங்க, இதோடைய அமைப்பு, இதோடைய அந்த பாக்ஸ் ஃபீல் அப்படிங்கிறதுனால, அந்த பாக்ஸ் டிசைன் அப்படிங்கிறதுனால இந்த பாக்ஸ் டிசைனுக்குள்ள ஒரு காற்று இயந்திரம் முழுக்குள்ள சுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சவுண்டு வரதான் செய்யும். ஆக்சுவலாக அந்த ஃபேனுடைய மோட்டர் வந்து சவுண்ட் இல்லாமல் இருந்தாலும் சரி, அந்த ஃபேன் பிளேடு வந்து ஏரை கட் பண்ணுறப்ப வரக்கூடிய சவுண்டு இந்த பாக்ஸ் அமைப்பில் ஆம்பிளிஃபை ஆகி உங்களுக்கு கண்டிப்பாக கேட்க தான் செய்யும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹை, மீடியம், லோ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. பட் ஹைக்கும் லோவுக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. எல்லாத்துலேயும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் எனக்கு காற்று வர மாதிரி இருக்குது. ஸோ இது கொஞ்சம் மைக்ரோ கண்ட்ரோலிங் கொடுத்து லோவில் வந்து ஒரு ப்ரீஸ் மாதிரி வர மாதிரி காற்றுலாம் செட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நல்லா இருக்கும். லோலையுமே பார்த்தீங்க அப்படின்னா காற்று அப்படியே பயங்கரமாக அடிக்குது. காற்று எவ்வளவுத்துக்கு பயங்கரமாக அடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ஹாலில் உங்களுக்கு இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹாலோட எண்டில் அங்கே வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த ரூம் பூரா உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு அருமையாக உங்களுக்கு கூல் ஆகிடும். ஏர் கண்டிஷனர் அளவுக்கு கூல் ஆகுமான்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கூல் கிடையாது. பட் ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர்லேருந்து ஒரு 30 32 டிகிரி டெம்பரேச்சர் ரூம் டெம்பரேச்சர் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து 28 26 வரைக்கும் கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி இந்த ஃபேனுக்கு இருக்கு. ஆனா சின்ன ரூம்குள்ள வச்சிங்க அப்படின்னா 10க்கு 10, நம்ம ரூம்லாம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சின்ன ரூம் தான். ஸோ அந்த ரூம்ல வச்சு இதை யூஸ் பண்றப்போ டக்குன்னு கூல் ஆயிடுது, சவுண்டு அதிகமாக இருக்கு, ஃபேனுடைய ஃபோர்ஸும் அதிகமாக இருக்கு. ஸோ நமக்கு தூக்கத்துக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. ஒரு கொஞ்சம் நேரத்துல ஆன் பண்ணிட்டு கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் டக்குன்னு ஆஃப் பண்ணிடுறேன். யூஸ் பண்ற இடத்துல அவுட்புட் வென்டிலேஷன் ஏதாச்சும் ஒரு விண்டோ வாட்ச் திறந்துருக்கணும். அப்பதான் பாத்தீங்கன்னா இது வந்து ஈரப்பதத்தை வந்து தங்க தள்ளுறதுனால அந்த ஈரப்பதம் அந்த ரூம்ல தங்காம அந்த காத்து வெளியே போயிடணும். இல்லாட்டி அந்த ரூம்ல இருக்கக்கூடிய இந்த சோஃபா, ஃபர்னிச்சர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஈரப்பதம் உட்காந்துச்சு அப்படின்னா அது நாளடைவில் ஃபங்கஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இந்த வாட்டர் பேஸ்ட் ஏர் கூலர்லாம் நம்ம வாங்கலாமா வேணாமான்னு கேட்டீங்க அப்படின்னா தாராளமா வாங்கலாம். இரண்டு பிரச்சனைகள் இருக்கும். ஒன்று வந்து தண்ணி வந்து வெளியே செதறிச்சு அப்படின்னா, தண்ணி நம்ம பட்டு அதிகமான தண்ணி வெளியே செதறிச்சு அப்படின்னா வாட்டர் டிராப்லெட்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா சில பேருக்கு தலைவலி வரும், ஜலதோஷம் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயம் இதில் கிடையாது. காரணம் என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னா பின்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரே வெண்ட்டுனால அந்த தண்ணிக்கும் அந்த ஃபேனுக்கும் போதிய இடைவேளை இருக்கிறதுனால தண்ணியை வந்து வெளியே தள்ளாம ஈரப்பதம் கொண்டு அந்த காற்றை மட்டும்தான் வெளியே தள்ளுது. ஸோ அதனால தலைவலியோ ஜலதோஷமோ எனக்கு இந்த ஃபேனை நான் யூஸ் பண்றப்போ எனக்கு இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ சென்னை மாதிரி ஒரு நம்ம நகரங்கள்ல உங்களுக்கு காத்துலேயே பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், ஹியூமிடிட்டி அப்படிம்பாங்க. ஸோ இது அதிகமாக இருக்கிற ஊர்களில் கண்டிப்பாக ஏர் கூலர் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஈரப்பதம் இல்லாத கடலோர பகுதியில் இல்லாத ஒரு நகரங்களில் நீங்கள் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஊரில் வெயில் வெப்பம் அதிகமாக இருக்கும், அதே நேரத்தில் காற்றுலேயே வந்து ஹியூமிடிட்டி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இது செட் ஆகும். நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா ஏர் கூலர் வாங்கணும் அப்படின்னா சென்னையிலேயே இல்லை கடலோர பகுதியில் இருக்கிற ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் வச்சு வித்துட்டு இருப்பாங்க. ஆனால் சொல்ல மாட்டாங்க. பட் இதுதான் உண்மை. அந்த காற்றுலேயே உங்களுக்கு அதிகமான ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா இது அவ்வளோத்துக்கு எஃபெக்டிவாக இருக்காது. உங்களுக்கு நான் இருக்கிறது பெங்களூர். இப்போ பெங்களூர்ல பார்த்தீங்க அப்படின்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, 38 37 அந்த மாதிரி டெம்பரேச்சர் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் கண்டிப்பாக எனக்கு இந்த ஏர் கூலர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. இந்த ஏர் கூலரில் என்னைய பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு டிஸ்அட்வான்டேஜ் தான். ஒன்று வந்து ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ரிமோட் கண்ட்ரோல் எலக்ட்ரானிக் சர்க்கியூட்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருந்திருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நாய்ஸ் இருக்க தான் செய்யுது. அதே நேரத்தில் யாருடைய ஃபோர்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹாலில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஏர் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த உங்களுக்கு அட்வான்டேஜ் அமையும். ப்ளஸ் இந்த ஏர் கூலர் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சென்சிபிளாக பண்ணியிருக்காங்க. ப்ராக்டிக்கல் டிசைன். தண்ணி ஊத்துறதா இருக்கட்டும், இல்லை தண்ணியை வந்து க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அதை ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்த அந்த உள்ளுக்குள்ள ஆக்சஸ் பண்ணுறதுக்கான அந்த டிசைனாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வாட்டர் கூலராக உங்களுக்கு அமையும். ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் இண்டிகேட்டரும் இருக்குது. தண்ணி வந்து நம்ம ஃபுல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 20 ஹவர்ஸ் வரைக்கும் கண்டினியூஸாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த ஃபுல் வாட்டர் கெப்பாசிட்டி, டேங்க்குடைய கெப்பாசிட்டி உங்களுக்கு உதவும். ஸோ என்கிட்ட இருக்கிற இந்த 115 லிட்டர் Thomsonனுடைய desert air cooler HD 115 இதோடைய மாடலுடைய விலை பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா. உங்களுக்கு 105 லிட்டரே போதும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு கம்மியான ப்ரைஸ்ல அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஏர் கூலர் வாங்கலாமா வேணாமான்னு நீங்க உங்க மைண்ட்ல தோணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த Thomson air cooler வாங்கலாமா வேணாமாங்கிற ஒரு கேள்விக்கு பதிலாக இந்த வீடியோ உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.